ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
21.
21.
அவர் அந்த சிறுவன் மீது 3 முறை குப்புறப்படுத்து ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, இந்த சிறுவன் மீண்டும் உயிர் பெற செய்யும் என்று மன்றாடினார்.
குப்புறப்படுத்து செய்யும் என்று. ஆக இப்பொழுது முழுக்க முழுக்க இவருக்கு அந்த பெண்ணின் மீது வெறும் பரிதாபம் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு இழப்பு நிகழ்ந்து விட்டதே என்கிற பதைவதைப்பும் ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் உடனே அந்த பையனை மேலே கொண்டு போய் மேலே 3 முறை குப்புறப்படுத்து அவனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்கிற அந்த மன்றாட்டை சொல்லுகிறார்.
மேலறையில்
என் கடவுளாய் ஆண்டவரே, எனக்கு தங்கம் இடம் கொடுத்த கைம்பெண்ணின் மகனை சாகடித்து அவளை துன்புறுத்தலாமா அவ என்று கூறி அந்த சிறுவன் மீது 3 முறை குப்புறப்படுத்து ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாய் ஆண்டவரை, இந்த சிறுவன் மீண்டும் உயிர் பெறச் செய்யும் என்று மன்றாடினார். இப்ப இறைவாக்கினருக்கும் இந்த பெண்ணுக்கும் மிக முக்கியமான தேவை அல்லது வேண்டுகோள் என்ன? இந்த பையன் உயிரோட வரணும், இவன் சாகக்கூடாது, எந்த விதத்திலும் சாகக்கூடாது. இந்த சிறுவன் வாழ வேண்டியவன். எனவே வாழ வேண்டியவனிடத்திலிருந்து இந்த உயிரை நீர் எடுக்கக்கூடாது, மீண்டும் அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று. இந்த பையன் ஏற்கனவே இறந்து போயிட்டான். இப்போ இறந்து போன பையனுக்காக இறைவாக்கினர் வேண்டுகிறார், மீண்டும் அவனை உயிர்ப்பிக்க வேண்டும், அவனுக்கு உயிர் வர வேண்டும் என்று வேண்டி நிற்கிறார். தொடர்ந்து
22வது வசனம். ஆண்டவரும் எலியாவின் குரலுக்கு செவி கொடுத்தார். சிறுவனுக்கு மீண்டும் உயிர் திரும்பி வரவே அவன் பிழைத்து கொண்டான்.
ஆண்டவரும் எலியாவின் குரலுக்கு செவி கொடுத்தார். சிறுவனுக்கு மீண்டும் உயிர் திரும்பி வரவே அவன் பிழைத்து கொண்டான்.
ஆக எலியாவினுடைய மன்றாட்டும் அந்த விதவையினுடைய மன்றாட்டும் கேட்கப்பட்டது. செத்து கிடந்த அந்த மகன் உயிர் பெற்றெழுகிறான். விவிலியத்தில் உயிர் பெற்றெழுதல் என்பது ரொம்ப அரிதான நிகழ்வுகள், ரொம்ப அரிதான நிகழ்வுகள். பழைய ஏற்பாட்டில் அந்த உயிர் பெற்றெழுகின்ற நிகழ்வுகளில் மிக முக்கியமான நிகழ்வு எலியாவுடைய அந்த செயல்பாடு. எலியா அந்த இறந்த பையனை உயிர்ப்பிக்க செய்வார். அதே மாதிரி எலிசேயு காலத்திலும் இதே போல ஒரு நிகழ்வு நடக்கும். அது சரப்தால இல்லை, மாறாக சிக்கார் பகுதியில் இருக்கிற சூனாம் என்கிற இடத்துல இதே போல ஒரு விதவைக்கு நடக்கின்ற ஒரு நிகழ்வு தான். அதற்கு முன்னோடியாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. சிறுவனுக்கு மீண்டும் உயிர் வரவே அவன் பிழைத்து கொண்டான். 23.
எலியா சிறுவனை தூக்கி கொண்டு மாடி அறையிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் வந்து, இதோ உன் மகன் உயிருடன் இருக்கின்றான் என்று கூறி அவனை அவன் தாயிடம் ஒப்படைத்தார்.
அப்படின்னா இவருடைய அறைக்கு இப்போ யார் இருக்கிறா? இவன் மட்டும், அதே மாதிரி அவனுடைய அந்த குழந்தை மட்டும்தான் இருக்கு, இந்த பையன் மட்டும்தான் இருக்கிறான். அப்போ எந்த விதத்திலே தனிமையில் இறைவனை அவர் சந்தித்திருக்கிறார். நமக்கு அவர் எப்படியெல்லாம் வேண்டினார் என்கிற செய்திகளெல்லாம் இல்லை. ஆனால் எலியா வேண்டுகிற போது இறைவன் அவருக்கு செவிமடுக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார். அதான் இங்கே உள்ள ஒரு சிறப்புத்தன்மை. எலியா ஒரு சாதாரண மனிதர் இல்லை. நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம், is a prophet par excellence. அப்படிப்பட்ட இறைவாக்கினர் இந்த உலகத்தில் தோன்றவே இல்லை. இவர்தான் அதனுடைய முதல் வகை. அப்படிப்பட்ட இறைவாக்கினரால் எதுவும் கைகூடும் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. தொடர்ந்து
24. அந்த பெண் எலியாவிடம், நீர் கடவுளின் அடியவர் என்றும் உன் வாயிலிருந்து வரும் ஆண்டவரின் வாக்கு உண்மையானதென்றும் தெரிந்து கொண்டேன் என்றார்.
அடியவர் என்றும் அடிப்படையில் இதுதான் முக்கியம். இறைவாக்கினர் மக்களுக்கு யாவையை வெளிப்படுத்துவது, அவர் எப்படிப்பட்டவர் என்று வெளிப்படுத்துவது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், யாவே தான் உண்மையான கடவுள் என்று தூக்கி பிடிக்கிறவர் இவர். அந்த அடிப்படையில் தான் நீர் கடவுளின் அடியவர் என்றும் உம் வாயிலிருந்து வரும் ஆண்டவரின் வாக்கு உண்மையானது என்றும் தெரிந்து கொண்டேன் என்று இப்பொழுது அறிக்கையிடுகிறார். இறைவாக்கினரை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தையும் ஏற்றுக்கொள்கிறார். எலியா இறைவாக்கினர் இந்த மாதிரி அவர் அதிகமான வல்ல செயல்களை செய்யவில்லை. இந்த பகுதியில் மட்டும் 2 வல்ல செயல்களை செய்கிறார். ஒன்று, குறைவாக இருக்கிற மாவை என்ன பண்றாரு, அதிகப்படுத்துகிறார். இன்னொன்று, இறந்து போன மகனை மீண்டும் உயிர்த்தெழச் செய்கிறார், மீண்டும் அவருக்கு உயிர் கொடுக்கிறார்.
இது போன மகனை உயிர்.
இந்த 2 நிகழ்வுகளும் ஏறக்குறைய எலியாவினுடைய கதைகள் என்கிற பாரம்பரியத்திலிருந்து வருகின்றது. இதில் நம்ம ஒன்று மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று புத்தகங்களில் அல்லது இந்த இணைச்சட்ட வரலாற்றில் இந்த 17ஆம் அதிகாரத்திலிருந்து வருகின்ற பகுதிகள் எல்லாம் இந்த நம்ம ஏற்கனவே பார்த்த அரசர்கள், இஸ்ராயலின் அரசர்கள் குறிப்பேட்டு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவை அல்ல. இவை தனித்து இறைவாக்கினர்களுடைய கதைகளாக, பாரம்பரியங்களாக விளங்கியவை. இதில் ரெண்டு பாரம்பரியங்கள் இருக்குது. ஒன்று எலியா பாரம்பரியம், இன்னொன்று எலிசே பாரம்பரியம். நாம் இப்போ முதல் முதல் 17ஆம் அதிகாரத்திலிருந்து எந்த பாரம்பரியத்தை பார்க்கிறோம்?
எலியா
எலியா பாரம்பரியத்தை பார்க்கிறோம். அப்போ இந்த ரெண்டுமே ஏற்கனவே நாம் பார்த்த 16ஆம் அதிகாரம் வரை பார்த்த அரசர்கள் குறிப்பேட்டிலிருந்து புத்தகத்திலிருந்து புத்தகத்தோடு இது இணைக்கப்பட்டு இருக்கிறது. இது தனித்துவமாக விளங்கி இருக்கிறது. எலியா கதைகள் அல்லது எலிசேயு கதைகள் என்று தனித்துவமாக விளங்கி இருக்கிறது. அப்படி தனித்துவமாக விளங்கிய கதையைத்தான் நாம் இப்போ எதில் பார்க்குறோம்?
அரசர்கள்.
அரசர்கள் முதல் புத்தகத்தில் பார்க்குறோம். அந்த இதை இணைப்பாளர் அல்லது இணைத்தவர் எப்படி செஞ்சிருக்காருன்னா, நம்ம இது வேற ஏதோ ஒரு புத்தகத்தில் எடுத்தது மாதிரியே நமக்கு தெரியாத அளவுக்கு அதை மிக அழகாக ஒருங்கிணைத்திருக்கிறார். அதான் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு, இந்த பகுதியினுடைய சிறப்பு. என்றால் இங்கே எலியா என்று எங்கெங்கெல்லாம் ஆரம்பிக்குதோ அதெல்லாம் இந்த குறிப்பேடுகளில் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை எலியா என்கிற பெயர் மட்டும் வந்திருக்கலாம், ஆனால் அவர் பற்றிய செய்திகள் நிச்சயமாக இந்த அரசர்கள் புத்தகத்தில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. எப்படி இந்த செய்திகள் எல்லாம் அரசர்கள் புத்தகத்தில் ஏற்பட்டிருக்கின்றால், அது இணைந்திருக்கிறது என்றால், நிச்சயமாக இந்த எலியா இறைவாக்கினருடைய அந்த செயல்களை அடிப்படையாக வச்சுதான் அது தனித்து இயங்கிய ஒரு கதை பாரம்பரியம் என்றிருக்கு. எலியா வரலாறு, அதே மாதிரி எலிசே வரலாறு என்கிற தனித்த பாரம்பரியம். அந்த பாரம்பரியங்களை எல்லாம் அந்த புத்தகத்தை எழுதியவர், இணைச்சட்ட வரலாற்றை எழுதியவர் இணைத்து மிக அருமையாக கொடுக்கிறார். இந்த எலியா கதையும் இந்த அரசியல் புத்தகமும் ஒரு சேர இயைந்து இருக்கிறது போல ஒரு சூழலை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்.
தந்தை, இந்த 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் சொன்ன ஒரு விளக்கங்கள் ரொம்ப ஒரு அருமையான ஒரு செய்தியாக இருக்கிறது. அது தொடர்ந்து வருகின்ற அரசர்கள் முதல் புத்தகத்தில் உள்ள நிகழ்வில் ஒரு வித்தியாச ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
ஆமா, இது ஒரு கதை பாரம்பரியம்.
கதை பாரம்பரியம். இந்த அதிகாரத்திலிருந்து, இந்த 17ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் என்ன ஒரு செய்தி நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதை சொல்லலாம் தந்தையே.
முதலாவது எலியா இறைவாக்கினர். எலியா இறைவாக்கினர் அரசன் தவறு செய்கின்ற போது கண்டிக்கத்தக்கவராக இருக்கிறார்.
அவர் வந்து பயப்படல. ஆகாப் வந்து ஆற்றல் மிக்கவன், அவன் வந்து வலிமையுள்ள அரசன், அவனை கேள்வி கேட்டால் நமக்கு என்ன நடக்கும் அதை பற்றியெல்லாம் அவர் யோசிக்கலை. ஏன்னா அவரை பொறுத்த மட்டில் அநீதிகள் நடக்கக்கூடாது, யாவேயை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், யாவேயின் பெயரால் யாவேக்கு தீட்டுப்பட்டதை செய்யக்கூடாது. அதான் அவரை பொறுத்த மட்டும். நீங்கள் வந்து யாவேயினுடைய பெயரை சொல்லி என்னென்ன நடக்கணுமோ அத்தனையும் நடத்துறீங்க, இது தவறானது என்பதை அவர் தெள்ளத் தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகிறார். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த 17ஆம் அதிகாரத்தை பார்க்கிறோம். இந்த எலியா துணிச்சலோடு அரசனிடத்தில் போகிறார். அவர் தன்னுடைய உயிரை பற்றியெல்லாம் கவலைப்பட்டதா தெரியல. முதல் இறைவாக்கினர் அரசரை கேள்வி கேட்கிற இறைவாக்கினர். வழக்கமாக பிற இனத்து இறைவாக்கினர்கள் எல்லாருமே அரசனை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே இறைவாக்கு உரைப்பார்கள். இதுதான் வரலாறு. இஸ்ராயேல் இனத்தில் மட்டும்தான் அரசர்களை திருப்திப்படுத்துவதற்கு பதிலாக அவர்கள் செய்த குற்றங்களை சுட்டி காட்டுகிற நிலையில் இறைவாக்கினர்கள் இருந்தார்கள். அப்படி சுட்டி காட்டுவதற்கு காரணம் என்னன்னா, இனிமேல் அப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாது. அதுதான் அடிப்படை. எந்த விதத்திலும் இதுபோல தவறுகள் மீண்டும் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் அரசர்கள் செய்த தவறுகளையும் சுட்டி காட்ட தயாராக இருந்தால், அதாவது அரசர்களுடைய தவறுகள் மட்டும்தான் சுட்டி காட்டுவார்கள் என்றில்லை, யாரு தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற நிலைதான் இந்த புதிய இறைவாக்குகள்.
மக்களுடைய
இதுவரை பழைய இறைவாக்குகள்லாம் அப்படி இல்லை. யாராவது ஒருத்தர் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதான் முக்கிய நோக்கமாக இருக்கணும். ஆனால் இந்த அரசர்கள் புத்தகம் 17ஆம் அதிகாரத்தை பொறுத்த மட்டில் இதில் வந்து ஒரு இறைவாக்கினர் எலியா வந்து தனித்துவம் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அதனால தான் நான் சொன்னேன், எலியா வந்து இறைவாக்கினர்களுடைய சகாப்தத்திலே ஒரு மூலகர் அப்படின்னு சொல்லலாம்.
மூளைக்கல்
மூலகர் அவர்தான் தொடக்க புள்ளி,
தொடக்கம்
அல்லது அவர்தான் அதனுடைய நடுநாயகம். எப்படி கோவிலில் மூலகர் இருக்கிறாரோ, மூலகர் என்பதுதான் அந்த கோவிலுடைய தலை கடவுள், முக்கியமான கடவுள். அந்த மூலகர் போல இறைவாக்கினர்களுக்கெல்லாம் மூலகர் என்று ஒருவர் இருந்தால் அவர் யார் தான் இருக்க முடியும்?
எலியா.
எலியா மட்டும்தான் இருக்க முடியும். அதனால இவர் வழியாக அந்த துணிச்சலோடு கேள்வி கேட்கின்ற, அரசனை அரசன் என்று பாராமல் தட்டி கேட்கின்ற அந்த நிலை இருக்கிறது. இன்றைக்கு இது ஒரு முக்கியமான பாடம் நமக்கு. பயந்துக்கிட்டு உண்மையை வந்து நம்ம குழி தோண்டி புதைக்கிறது, புதைப்பது, அதை வந்து நாம் சொன்னோம்னா நமக்கு பாதிப்பு ஏற்படுமே என்று பயப்படுவது, உண்மையை பேசுவதற்கு தயங்குவது,
உண்மையை முழுங்கிக் கொள்வது,
அருள்பணி ஸ்டெயின் தந்தையவர்கள் சேசவை உண்மையை சொல்லுவதற்கு அவர் பயப்படலை. அவர் வந்து எலியா இறைவாக்கினர் போல துணிச்சலோடு இருந்தவர். அந்த ஆதிவாசிகளுடைய குரலாக ஒலித்தவர். எதை பற்றியும் கவலைப்படல, தன்னுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்படல, தன்னை வந்து நக்சலைட்டுகள் என்று பச்சை குத்துவார்கள் என்றெல்லாம் அவர் கவலைப்படலை. அப்படியெல்லாம் அந்த பகுதியில் அப்படி செஞ்சிருக்கிறாங்க. யார் யார் ஆதிவாசிகளுக்காக குரல் கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாருமே எப்படி பச்சை குத்தப்பட்டார்கள்?
நக்சலேட்டுகள்,
நக்சலைட்டுகள் என்று பச்சை குத்தப்பட்டார்கள். கடைசியில் இவருக்கும் அந்த அந்த நிலைதான் ஏற்பட்டது. இவரை வந்து நகரத்து நக்சலைட்டுகள் என்று புதிதாக பட்டம் சூட்டினார். அந்த அடிப்படையைத்தான் இவரும் இவரோடு சேர்ந்த இவர் வந்து பல பேரையும் கைது செய்தார்கள். இவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்திலே வந்து பச்சை குத்தப்பட்டவர்கள். தவறான பெயர்கள் சொல்லி அவர்கள் திணிக்கப்பட்டார்கள். அவர்கள் செய்யாத குற்றங்களை செய்ததாக அவர்கள் மீது சுமத்தினார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. எலியாவும் அதை மாதிரி தான், அதே மாதிரி தான், எதை பற்றியும் கவலைப்படலை. அவர் என்ன சொல்லணுமோ அதை செஞ்சுக்கிட்டு போறார். ரெண்டாவது, ஏழைகள் வால் அவருக்கு இருக்கிற இரக்கமும் கரிசனையும். சரேப்தா சாரிபாத்து பெண்ணிடத்திலே அவருக்கு இருக்கிற அந்த அக்கறை. ஏறக்குறைய சில மாதங்கள் இங்கே தங்கியிருக்கலாம். அந்த அம்மையாருடைய எல்லா இழப்புகளிலும் பங்கேற்க தயாராக இருக்கிறார். கணவன் இல்லை, உணவும் இல்லை, இப்போ பிள்ளையும் இல்லை. இதெல்லாம் அவருக்கு ஏற்பட்ட இழப்புகள். முதல்ல அவர் பாதிக்கப்பட்டது கணவன் இல்லை, கணவன் இறப்பு. ரெண்டாவது அவர் பாதிக்கப்பட்டது உணவு இல்லை.
உணவு பஞ்சம், மகன்.
மூன்றாவது பாதிக்கப்பட்டது மகன் இல்லை. இந்த நிலைகளிலெல்லாம் இறைவாக்கினர் உள்ளே இருக்கிறார். பாருங்க, இதுதான் இறைவாக்கு பணி. பாதிக்கப்பட்ட மனிதனோடு தோளோடு தோள் கொடுப்பது இறைவாக்கு பணி. அவங்களை விட்டு தொலை தூரத்தில் போவது அல்ல, அவங்கள வந்து ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துவது அல்ல, நம்முடைய தேவைக்காக அவர்களை பயன்படுத்துவது அல்ல. மாறாக அவர்களுடைய துன்பத்தில் தோள் கொடுத்து நின்று அவர்களுக்கு துணை நிற்பது. அதை வந்து நாம் இறைவாக்கினர் எலியாவில் பார்க்குறோம். இந்த 17ஆம் அதிகாரம் இந்த ரெண்டு நிகழ்வுகளின் வழியாக இதைத்தான் நமக்கு சுட்டி காட்டுது. குறிப்பாக இந்த சாரிபாத்து கைம்பெண், ஏழைகளோடு தோள் கொடுக்கின்ற எளியவர்களோடு, அதுவும் குறிப்பாக விதவை பெண். இந்த விதவை பெண் என்பது இஸ்ராயல் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட மக்களினம். அதாவது அந்நியர்கள் இருக்கிறார்கள், ஏழைகள் இருக்கிறார்கள், விதவைகள் இருக்கிறார்கள்.
அதே மாதிரி இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், நோயற்றவர்களோ எல்லாம் இருக்கிறாங்க.
நோயுற்றவர்கள் இருக்கிறாங்க.
இப்போ இவர்களில் வந்து விதவைகள் என்கின்ற போது முழுக்க முழுக்க அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள். அந்நியர்கள் என்கிற போது அவர்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கும். ஆனால் விதவைகளுக்கு அந்த வாழ்வாதாரமே இல்லை. ஏழைகளுக்கு அவங்க உழைத்தாவது அவங்க ஏதாவது பயனை பெறலாம். ஆனால் அது கூட இவர்களுக்கு இல்லை, விதவைகளுக்கு இல்லை. அப்படிப்பட்ட சமூகத்திலே ஓரங்கட்டப்பட்ட அல்லது விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களை தேடி, அதாவது இறைவாக்கினருக்கு வந்து சொல்லப்பட்டது என்றாலும் அவர்களை தேடி போவது என்பது ஒரு முக்கியமான பணி. நம்ம பார்க்குறோம், இன்னொரு இறைவாக்கினர் இருக்கிறார், யோனா. அவருக்கும் இதே மாதிரி ஒரு செய்தி கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர் என்ன பண்றாரு? ஏருக்கு மாறா அவர் செயல்படுகிறார். எங்கே போகணுமோ அங்கே போகாம இன்னொரு எதிர்நிலைப்பாடு எடுக்கிறார்.
அதற்கு எதிர்
ஆனால் எலியா அப்படி இல்லை. எப்போ அவருக்கு அறிவுறுத்தப்பட்டதோ, இங்கே ஒரு கைம்பெண் இருக்கிறார், அவருக்கு நீ போய் உதவணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே புறப்பட்டு அந்த கைம்பெண் உதவுவதற்கு அந்த கைம்பெண்ணை தேடி பிடிச்சு அவருக்கு வந்து உதவி செய்கிறார். இது வந்து முக்கியமான பணி கிறிஸ்தவர்களுக்கு, அருள்பணியாளர்களுக்கு, அல்லது யார் யார் இயேசுவை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உள்ள முக்கியமான பணி இது. ஏழைகளை தேடுவது, ஆதரவற்றவர்களை தேடுவது, பாதிக்கப்பட்டவர்களை தேடுவது, ஓரங்காட்டப்பட்டவர்களை தேடுவது. இதை வந்து நாம் இந்த பகுதியில் பார்க்குறோம். எனவே இந்த ரெண்டு சிந்தனைகளையும் நாம் உரசி பார்க்கலாம்.
தந்தை அருமையாக விழும் நிலையில் உள்ள மக்களுக்காய் எப்படி ஆண்டவர் துணை நிற்கிறார் என்பதை இறைவாக்கின் வழியாக அழகாக சொல்லி கொடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி தந்தையே.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் 17. கிலெயாதில் குடியிருந்த திஸ்பே ஊரை சார்ந்த எலியா ஆகாபு அரசனிடம், நான் பணியும் இஸ்ரவேலின் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினாலன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்றார். பின்னர் ஆண்டவரின் வாக்கு எலியாவுக்கு வந்தது. இங்கிருந்து ஓடிவிடு, கிழக்கு முகமாக போய் யோர்தான் அப்பால் உள்ள கெரீத்து ஓடையருகில் ஒளிந்து கொள். அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள். அங்கே உனக்கு உணவளிக்குமாறு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன்.
அவ்வாறே அவர் போய் ஆண்டவரது வாக்கின்படி செய்தார். அவர் சென்று யோர்தானுக்கு அப்பாலிருந்த கெரீத்து ஓடையருகில் தங்கியிருந்தார். காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. ஓடையில் தண்ணீர் குடித்து கொண்டார். நாட்டில் மழை பெய்யாத காரணத்தால் சில நாள்களில் அந்த ஓடையும் வற்றிப்போனது. அப்பொழுது ஆண்டவரது வாக்கு அவருக்கு வந்தது. நீ புறப்பட்டு சீதோன் பகுதியில் இருக்கும் சாரிபாத்துக்கு போய் அங்கே தங்கியிரு. அங்கு உனக்கு உணவு அளிக்குமாறு ஒரு கைம்பெண்ணுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். எலியா புறப்பட்டு சாரிபாத்துக்கு போனார். நகரின் நுழைவாயிலை வந்தடைந்த பொழுது அங்கே ஒரு கைம்பெண் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார். அவர் அவரை அழைத்து, ஒரு பாத்திரத்தில் எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்றார். அவர் அதை கொண்டு வரச் செல்கையில் அவரை கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் அப்பமும் கையோடு கொண்டு வருவாயா என்றார். அவர், வாழும் உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் ஏதும் இல்லை. பானையில் கையளவு மாவும் கலயத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளன. இதோ இப்போது இரண்டொரு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சாப்பிடுவோம். அதன் பின் சாகத்தான் வேண்டும் என்றார். எலியா அவரிடம், அஞ்ச வேண்டாம், போய் நீ சொன்னபடியே செய். ஆனால் முதலில் எனக்கு ஒரு சிறிய அப்பம் சுட்டு கொண்டு வா, பிறகு உனக்கும் உன் மகனுக்கும் சுட்டுக்கொள். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைப்பது இதுவே, நாட்டில் ஆண்டவர் மழை பெய்யச் செய்யும் நாள் வரை பானையிலுள்ள மாவு தீராது, கலயத்திலுள்ள எண்ணெயும் குறையாது என்று சொன்னார். அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் சாப்பிட்டனர். எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையிலிருந்து மாவு தீரவில்லை, கலயத்திலிருந்த எண்ணெயும் குறையவில்லை. இதற்கு பின் ஒரு நாள் வீட்டு தலைவியான அந்த பெண்ணின் மகன் நோயுற்றான். அவனது நோய் மிகவும் முற்றவே அவன் மூச்சு நின்றுவிட்டது. அவர் எலியாவிடம், கடவுளின் அடியவரே, எனக்கு ஏன் இப்படி செய்தீர்? என் பாவத்தை நினைவூட்டவும் என் மகனை சாகடிக்கவுமா நீர் வந்திருக்கிறீர் என்றார்.
எலியா அவரிடம், உன் மகனை என்னிடம் கொடு என்று சொல்லி அவனை அவர் மடியிலிருந்து எடுத்து தாம் தங்கியிருந்த மாடி அறைக்கு தூக்கிச் சென்று தம் படுக்கையில் கிடத்தினார். அவர் ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, எனக்கு தங்க இடம் கொடுத்த கைம்பெண்ணின் மகனை சாகடித்து அவளை துன்புறுத்தலாமா என்று கதறினார். அவர் அந்த சிறுவன் மீது 3 முறை குப்புறப்படுத்து ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, இந்த சிறுவன் மீண்டும் உயிர் பெறச் செய்யும் என்று மன்றாடினார். ஆண்டவரும் எலியாவின் குரலுக்கு செவி கொடுத்தார். சிறுவனுக்கு மீண்டும் உயிர் திரும்பி வரவே அவன் பிழைத்து கொண்டான். எலியா சிறுவனை தூக்கிக் கொண்டு மாடி அறையிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் வந்து, இதோ உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று கூறி அவனை அவன் தாயிடம் ஒப்படைத்தார். அந்த பெண் எலியாவிடம், நீர் கடவுளின் அடியவர் என்றும் உம் வாயிலிருந்து வரும் ஆண்டவரின் வாக்கு உண்மையானதென்றும் தெரிந்து கொண்டேன் என்றார்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. சுற்றளவு எவ்வளவு இருக்கோ அதே சுற்றளவு தான் பாலஸ்தீன நாடு என்று சொல்லலாம். அதாவது பாலஸ்தீன நாடுனா அந்த காலத்தில் இது வந்து வடநாடு தென்னாடு என்ற பகுதிகள். அந்த போட்டியில் வந்து எலியா வந்து யாவே உண்மையான கடவுள் என்று நிரூபிக்கிறார். 20 முதல் 40 வசனங்கள், அது ஏறக்குறைய 21 வசனங்கள் உள்ளடக்கியது 18ஆம் அதிகாரத்தில்.